இந்தியா அணி தவிர வேறொரு அணி தோல்வி அடைந்த போது வருத்தம் வந்ததில்லை. ஆனால் அந்த ஒரு கேட்ச் பிடித்திருந்தால் பங்களாதேஷ் மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்கும். ஜஸ்ட் மிஸ் என்று தோன்றியது. பங்களாதேஷ் மகளிர் கிரிக்கெட் அணிக்கு மகளிர் உலக கோப்பையை கொடுத்து விடலாம் போல. எப்படி விளையாடுகிறார்கள் தெரியுமா? பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இருக்கிறார்கள். ஒவ்வொரு அணியுடன் விளையாடும் பொழுதும் அவர்களின் ஒட்டுமொத்த முயற்சியையும் கொடுத்து விளையாடுகிறார்கள். பந்து வீச்சிலும் பில்டிங் செய்வதிலும் பேட்டிங் செய்வதிலும் ஒரு போராட்டம் தெரிகிறது. நாங்கள் இங்கே விளையாட வந்திருக்கிறோம், விளையாடியே தீருவோம். அது எவ்வளவு பெரிய அணியாக இருந்தாலும் நாங்கள் சளைத்தவர்கள் இல்லை என்பதை அவர்கள் செயல் காட்டுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சவுத் ஆப்பிரிக்கா அணியுடன் அவர்கள் விளையாடிய போது பங்களாதேஷ் அணியின் முதல் ஐந்து பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாடினர். இருவர் அரை சதத்தை பூர்த்தி செய்தனர். ஐம்பது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்திரண்டு ரன்கள் எடுத்திருக்கிறார்கள். ஷர்மின் அக்தர் ஐம்பது ரன்கள், ஷோனா ஆக்டா ஐம்பத்தொன்று ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணியின் தொடக்க வீரர்கள் சொதப்பிய நிலையில் லாரா வுல்வாட் முப்பத்தொன்று ரன்கள், ஆங்க் பாஸ் இருபத்தெட்டு ரன்கள், மேரசான் கேப் ஐம்பத்தாறு ரன்கள், க்ளோய் ட்ராயன் அறுபத்திரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார்கள். நடுவரிசை வீரர்களின் சிறப்பான ஆட்டத்தால் வெற்றியை நோக்கி பயணித்தது சவுத் ஆப்பிரிக்கா அணி. இந்தியாவுடன் சிறப்பாக விளையாடி வெற்றி பெறச் செய்த நடீன் த கிளர்க் இவர் இந்த போட்டியிலும் தனது அணிக்காக சிறப்பாக பேட்டிங் செய்தார். நாற்பத்தெட்டாவது ஓவரில் இவர் தூக்கி அடித்த பந்தை பங்களாதேஷ் வீரர் கேட்ச் தவறவிட்டார். நாற்பத்தொன்பது ஓவரில் ஆறு பந்துகளில் எட்டு ரன்கள் என்ற நிலையில் நடீன் த கிளர்க் ஒரு பவுண்டரி, ஒரு சிக்ஸ் அடித்து இருபத்தொன்பது பந்துகளில் முப்பத்தேழு ரன்கள் எடுத்து அணியை நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூற்று முப்பத்தைந்து ரன்கள் எடுத்து வெற்றி பெறச் செய்தார். என்னதான் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்று இருந்தாலும் எனக்கு என்னவோ கடைசி வரை போராடிய பங்களாதேஷ் மகளிர் அணியை தான் வாழ்த்த வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரு போராட்ட குணம் உள்ள மகளிர் விளையாடிய விளையாட்டாக தான் பார்க்கிறேன். தோல்வியில் உடைந்த பங்களாதேஷ் வீரர்களின் முகங்களை பார்க்கும் பொழுது இது தொடக்கம் தான், உங்களுக்கான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், தொடர்ந்து போராடுங்கள் என்று சொல்லத் தோன்றுகிறது.